போகிற போக்க பார்த்தா ஸ்ரீலங்கா இங்கிலாந்து கிட்ட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க போலயே. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. முந்தா நேற்று இங்கிலாந்து நாள் முடிவில் இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரன்னு வந்து எடுத்திருந்தாங்க. ஆறு விக்கெட் வந்து போயிருந்துருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துருவாங்க, எப்படியாவது இங்கிலாந்தை முந்நூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஜாமி ஸ்மித் வந்து பெரிய எமனா மாறிட்டாருங்க. வந்த மனுஷன் நான் செஞ்சுரி அடிக்காமல் போகமாட்டேன்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து நூற்றி பதினோரு ரன் எடுத்து ஸ்ரீலங்காவுக்கு பெரிய நாமத்தை வந்து போட்டுட்டாரு. இதனால வந்து இங்கிலாந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு தான் வந்து ஆல் அவுட் ஆனாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஸ்ரீலங்கா கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பித்தாங்க. சரி, இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்லேருந்தே சூப்பராக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் நிஷன் மதுஸ்கா வந்து ஃபஸ்ட்டு ஓவர்லேயே டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் தான் டக் அவுட் ஆனார்னு பார்த்தா குசால் மெண்டிஸும் ஒரு ரன்னு கூட எடுக்காமல் டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கருணரத்னே சின்ன ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவரோட இன்னிங்ஸாவது அப்படியே கண்டினியூ ஆக நினச்சா அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சண்டிமால் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. தனஞ்சயா டி சில்வா மேலே தான் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இருந்துச்சு. இவர் போன இன்னிங்ஸ் விளாண்ட மாதிரி இந்த இன்னிங்ஸ்லையும் பட்டைய கலப்பாரு, மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இவரும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்காவுக்கு தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கே நாலு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே இனிமேல் யாருப்பா ஸ்ரீலங்காவை காப்பாற்ற போறா அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மேத்யூஸும் கமிண்டு மெண்டிஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ பண்ணி இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம இருந்தால் போதும், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா கண்ட்ரோல் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்படி வந்து நினச்சிட்டு இருக்கும்போதே மேட்ச் முடிய போகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேத்யூஸ் வந்து கிறிஸ்வோக்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் மேத்யூஸ் அவுட் ஆனாலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கமிண்டு மெண்டிஸ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட மிலன் ரத்னயாக்கே வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. சரி, இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், போன இன்னிங்ஸில் வந்து ரத்னயாக்கே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு, அதே மாதிரி இந்த தடவை விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆன சண்டிமால் வந்து விளையாண்டாரு. இப்போ வந்து கமிண்டு மெண்டிஸும் சண்டிமாலும் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால நேற்று நாள் முடிவில் ஸ்ரீலங்கா இரநூத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆறு விக்கெட் வந்து போயிருக்கு. இப்போ ஸ்ரீலங்கா எவ்வளோ லீடு எடுத்திருக்காங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு ரன் வரைக்கும் லீடு வந்து எடுத்தாங்கங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணணும் அப்படின்னா இரநூறு ரன்னுக்கு மேலே எப்படியாவது லீடு எடுத்துடணுங்க. அந்த மாதிரி லீடு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாவது நாள் வந்து விளையாடுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு வந்து தெரியும். அதனால் இந்த ஒரு விஷயத்த மனசில் வச்சு எப்படியாவது இன்னைக்கு தாக்கு பிடிச்சி சண்டிமாலும் கமிண்டு மெண்டிஸும் வந்து நின்று ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து நல்ல இன்னிங்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்ரீலங்காவோட கண்ட்ரோலில் வந்து இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்சில் என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.